அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நன்னீர் இறால் வளர்ப்பு குறுகிய காலத்தில் நல்ல லாபம் தரும் ஒரு தொழிலாக உருவெடுத்து வருவதால் பல உழவர்கள் இதில் ஈடுபட்டு வருகின்றனர். புதியதாக இறால் வளர்க்க விரும்பும் உழவர்கள் இந்த தொழிலை துவங்கும் முன்னர் இறால் வளர்ப்பு குறித்த அனைத்து தொழில்நுட்பங்களையும் நன்கு தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இது திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்கரிப்பூர் கிராமத்தில் நன்னீர் இறால் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் இளைஞர் திரு ஐயப்பன் அவர்களின் கருத்து. இன்றைய நிகழ்ச்சியில் நன்னீர் இறால் வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய முக்கிய காரணிகள் பற்றி கூறுகிறார், பாருங்கள்.
இப்போ வந்து இறா நன்னீர் இறால் வளர்ப்பை பற்றி பேச போகிறோங்க. நன்னீர் இறால் வளர்ப்பை பற்றி பேசணுன்னா இதுக்கு முக்கியமானது வந்து இடத்தேர்வுங்க. எந்த மாதிரி இடத்துல செய்யணும் அப்படின்றது இடத்த பார்த்துக்கணும். இது இறால் வந்து வளர்க்குறதுக்கு வந்து நாலு காரணிகள் முக்கியமான காரணிகளாக இருக்குங்க. அது பார்க்க போனீங்கன்னா பி பிஹெச்ன்னு சொல்கிறது கார அமிலத்தன்மை, அது வந்து ஒரு ஏழரைலேருந்து எட்டரைக்குள்ளே இருக்கணுங்க. அடுத்தது அடுத்தது பார்க்க போனீங்கன்னா அல்கலினிட்டி சொல்கிற காரத்தன்மை, அது வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூற்றம்பதுக்குள்ளே இருக்கணுங்க. மூணாவதாக பார்க்க போனீங்கன்னா டோட்டலாக இருக்கிற ஹார்ட்னஸ்ன்னு சொல்லுவோம், கடினத்தன்மை. அது வந்து நம்ம நல்ல தண்ணிக்கு ஒரு தொள்ளாயிரம் எழுநூற்றம்பதுலேருந்து தொ ஆயிரத்துக்குள்ளே இருக்கலாங்க. இந்த மூணு காரணிகள் வந்து எது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி அமைச்சிக்கலாங்க. இது வந்து இடத்து இடத்தேர்வு இடத்த தேர்வு. அடுத்தது நம்ம தண்ணியோட தன்மைங்க. தண்ணியோட தன்மையை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி இறால் பொ பொறிப்பகத்தில் இருக்கிற டே லேப் இருக்குங்க, அங்கே கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அது நம்ம என்ன ஆட் பண்ணணும் என்ன குறைக்கணுன்றத அவங்க சொல்லிவிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோன்னா இந்த இது இது தண்ணியை பார்த்துக்கிட்டோன்னா அதை வந்து தண்ணியை இது பண்ணிடணும். அடுத்தது நம்ம குஞ்சு விடுறதுக்கு முன்னாடி இறால் குஞ்சுகளை இறால் குஞ்சு பொறிப்பகத்துலேருந்து வாங்கிட்டு வர்றதுக்கு விடுறதுக்கு முன்னாடி இந்த பாண்ட் ப்ரிப்பரேஷன் இருக்குங்க. குள நீர் அமைப்பு, அதை விட்டுட்டதுக்கப்புறம் அதில் வளர்க்கக்கூடிய பாச பாச அளவுங்க, அந்த இதெல்லாம் அந்த ப்ளூம்ஸுன்னு சொல்லுவோம். ப்ளூம்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த குஞ்சுங்க வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம போடுற தீனியை சாப்பிடாது, இயற்கையாக இருக்கிற தீனியை தான் விரும்பி சாப்பிடும். அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய தீனி என்னென்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. தாவர பாசி, விலங்கின பாசின்னு ஜூ பிளான்டன், பைட்டோ பிளான்டன் சொல்லுவாங்க. அந்த பைட்டோ பிளான்டன் வந்து நார்மலாக நீங்கள் தண்ணியை விட்டிங்கனாவே வளர ஆரம்பிச்சிடும். அதனுடைய வளர்ச்சி அறிவு அபரீதமாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும். நம்ம குஞ்சு விடும் போது அதுங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அந்த தாவர விலங்கின பாசி தான் சாப்பிடும். தாவர பாசி ஃபஸ்ட்டு உருவாகும். அதை சாப்பிட்றதுக்கு விலங்கின பாசி வரும். விலங்கின சாப்பிட்ற விலங்கின பாசியை வந்து நம்ம விடுற குஞ்சுங்க, எறா குஞ்சுங்க முத முதல்ல சாப்பிட்றது இது பண்ணும். அதுக்காக நம்ம அந்த குளத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு ஒரு ஜூஸுன்னு சொல்லுவாங்க இந்த நம்ம இறால் வளர்ப்பு இதில். அது வந்து அரிசி மாவு, கோதுமை மாவு, தவிடு, புண்ணாக்கு, ஈஸ்ட்டு, இந்த அஞ்சு கலவையும் நொதிக்க வச்சுட்டு அந்த நொதிக்க வச்ச தண்ணியை நம்ம குளத்துங்களில் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தாவர பாசி டெவலப் ஆகும். தாவர பாசி வந்த உடனே பார்த்தீங்கன்னா விலங்கின பாசி, அதை சாப்பிட்றதுக்கு விலங்கின பாசி வரும். நம்ம விடுற குஞ்சுங்க வந்து விலங்கின பாசியை சாப்பிட்டுட்டு வளரும். இதுதாங்க முக்கியமாக. அப்புறமா ஒரு விட்டு ஒரு வார வாரம் கழித்து இறால் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வகை தீவனம் இருக்குங்க. அஞ்சு வகைனா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஹைலி ப்ரோட்டீன் ஃபுட்டு தான். குஞ்சுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் முதல்ல வந்து ஒரு ஏழு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் சொல்லக்கூடிய ரவை மாதிரி இருக்கும், அந்த தீவனத்தை போடுவோம். அடுத்தது ஏழு நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே சக்கரை மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டாம் நம்பரை சொல்லுவோம், அந்த தீவனத்தை போடுவோம். மூணாம் நம்பர் இப்போ தீவனம் பதினஞ்சு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கண்டினியூ பண்ணுவோம். நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாளுக்கு வரைக்கும் இப்போ இதுவரையிலும் வர்றது எல்லாமே கிரானியூல்ஸாக வரும். அந்த மூணாம் நம்பருக்கு அப்புறம் த்ரீ பி ஃபோர் எஸ்னு பெல்லட் சைஸ் வரும். அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறது, அடுத்த ஸ்டேஜுக்கு இருக்கக்கூடியது. அந்த தீவனத்தை போட்டு இந்த மாதிரி ஒரு தொண்ணூறு நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் கண்ணுக்கே தெரியாத மாதிரி இருக்கிற குஞ்சை விடுறது வந்து ஒரு இறாவுடைய வெயிட் வந்து இருபது கிராம் வர அளவுக்கு கொண்டு வரலாம். இட தேர்வுன்னு சொன்னேன்ல, அந்த இட தேர்வில் தண்ணி நிற்கலை, உங்கள் பாண்டு தண்ணி இருக்க முடியாது, அது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லைனர் பாண்டுன்னு சொல்லிட்டு தார்பாய் போட்டு ஃபுல்லாக தார்பாய் வச்சு போட்டுட்டு தொட்டி மாதிரியே சிமெண்ட்டு தொட்டியில் வளர்க்குற மாதிரி தார்பாயில் போட்டுட்டிங்கன்னா இந்த தண்ணி கசிப்பு கசிவு தன்மை குறைஞ்சிரும். நீங்கள் மெயின்டைன் பண்ணிவிட்டு இறால் வளர்க்க ஆரம்பிக்கலாம். இந்த தீவனங்களை கொடுத்துட்டு நம்ம ஒரு தொண்ணூறு நாளில் பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரால் வந்து ஒரு நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்குங்க. அதனால் இதை வந்து எல்லாருமே செய்யலாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வர்றதுக்கு இந்த தொழில்நுட்பத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும்னா நல்லா நல்ல லாபத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்கன்னு. தண்ணி நிற்கக்கூடிய போட முடியாத இருக்கிற இடத்துங்களில் இந்த மாதிரி தர விரிப்பான்னு சொல்லிட்டு தார்பாயின்னு போடலாங்க. தார்பாயின்றது இப்போ வந்து ஹெச்டிபி ஷீட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஐநூறு ஜிஎஸ்எம் ஆயிரம் ஜிஎஸ்எம் வரலும் போடலாம். அது வந்து ஒரு சதுர மீட்டர் பார்த்திங்கன்னா ஐநூறு ஜிஎஸ்எம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயும், ஆயிரம் ஜிஎஸ்எம்ன்றது இரநூத்தி ஐம்பது ரூபாய் சொல்கிறாங்க ஒரு சதுர மீட்ரு. அதை போட்டுட்டிங்கன்னா இந்த தண்ணி நிற்க தண்ணி இல்லை இல்லாத இடங்களில் கூட இதை கண்டிப்பாக இந்த மாதிரி வரலாம். நான் வந்து இந்த தொழில்நுட்பத்தை எல்லாமே படிச்சுக்கிட்டு இயற்கை முறையிலேயே கொண்டுட்டு வரேங்க. இயற்கை முறையிலேன்னு பார்க்க போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ப்ளூம்ஸு செட் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஜீவாமிர்தத்தை யூஸ் பண்ணுறேன். அது வந்து கரெக்டாக அந்த தே அதுக்கு தேவையான அந்த தாவர பாசியை வந்து வளர்த்து விடுங்க ஜீவாமிர்தம். அந்த ஜீவாமிர்தம் அதுக்கப்புறம் அந்த தா அந்த தண்ணியோடைய இது வந்து தன்மை வந்து நம்ம நார்மலாக வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேறு எந்த விதமான கெமிக்கல்ஸ் மினரல்ஸும் போடல. இந்த இறால் பார்த்திங்கன்னா இது ஒரு விகிதாச்சாரம் இருக்குங்க. இது வந்து ஒரு கடல்வாழ் உயிரினன்றதுனால அதுக்கு தேவையான மினரல்ஸ் இருக்குது. அந்த மினரல்ஸ் வந்து உப்பு தண்ணி உப்பு தண்ணின்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணியில் இருக்கும் உப்பு, அதுக்கு தேவையான மினரல்ஸு அந்த தண்ணியிலே இருக்கும். நம்ம நல்ல தண்ணியில் வளர்க்குறதுனால அதுக்கு தேவையான மினரல்ஸை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த மினரல்ஸ் பார்த்திங்கன்னா மூணு இது, கால்சியம், பொட்டாசியம், மெக்ன மெக்னீசியம், இந்த மூணும் அதுக்கு வந்து முக்கியமான இது. இது அந்த நல்ல தண்ணிக்கு பார்க்க போனீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு ரெண்டுக்கு one one is to two is to one, அதாவது ஒரு பங்கு கால்சியமும் மெக்னீசியம் ரெண்டு பங்கு, ஒரு பங்கு பொட்டாசியம். இந்த மூணு தத்து இந்த மூணு சத்துக்களையும் நம்ம வந்து வாரம் தவறாத குட்டையில் போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அதுக்கு தேவையான மினரல்ஸ் வந்து அந்த இறால் வந்து எடுத்துக்குங்க. ரெண்டாவது இது வந்து கணுக்காலிகள் வகையை சேர்ந்தது. கணுக்காலிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தோல் உரிக்கும் ஒவ்வொரு இதுலேயும். இதுவும் அது மாதிரி தோல் உரிக்குங்க. அது தோல் உரிக்க உரிக்க அடுத்த ஸ்டேஜுக்கு வளருதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு வாரம் தீவனம் போட்டு ஒரு வாரம் தீவனம் போடுறோன்னா அந்த தீவனத்துக்கு உண்டான வளர்ச்சி வாரத்தில் ரெண்டு கிராம் மினிமம் ரெண்டு கிராமாவது இருக்கணும். அதை வந்து நம்ம ரெகுலராக செக் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வரணும். அதுதான் இது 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 எல்லாமே வந்து தொழில்நுட்ப சம்மந்தமானது. இறால் வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த தொழில்நுட்பத்தை நல்லா ஃபஸ்ட்டு ஏ டு இசட் எல்லாம் க்ளீனாக படிச்சுட்டு தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் இதில் இறங்குனா இதில் வந்து நஷ்டன்ற பே இட பேச்சுக்கே இடம் இல்லை. கண்டிப்பாக லாபமாக ஒரு தொழிலாக தான் இருக்கும். அதான் இது மாதிரி குறைந்த நாட்களில் வந்து அதிகப்படியான லாபத்தை எடுக்கணும்னா இறால் தொழில் மாதிரி வேறு எந்த தொழிலுமே கிடையாதுங்க. அதனால் இது வந்து எல்லாரும் செய்யக்கூடியது தாங்க. இதனோட ஆட் ஆள் பிரச்சனை எதுவுமே வராது. இந்த இது வந்து ரொம்ப கடினமான வேலைகளுக்கு வந்து குறைவுங்க. ஆனால் கண்காணிப்புன்றது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்காணிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலில் வந்து நம்ம லாபகரமாக கொண்டு போக முடியும். இந்த மாதிரி பார்த்துட்டு ஒவ்வொரு முறையை இப்போ எடுக்கும்போதும் ஆரம்பத்தில் மினிமம் ஒரு மூணு மாதத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு பயிரையும் முடிச்சிடலாம். இப்போ இதையே வந்து இந்த தார்பாய் இல்லாமல் நீங்கள் வந்து ஆர்டினரி மண்குட்டையில் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கல்ச்சர் தான் எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி தார்பாய் மூலயமா பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணு கல்ச்சர்லேருந்து நாலு கல்ச்சர் வரலாம் நம்ம ஈஸியாக எடுத்து நல்லபடியான இதில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி அதனால் இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இந்த தார்பாய் போட்டு பண்ணுறதுனால. தண்ணி இல்லாத சமயத்தில் நான் இப்போ இங்கே இங்கே வந்து பார்க்குறதுன்னா என்ன எனக்கு வந்து தண்ணி வந்து குறைவான தண்ணி தான். நாலு வருஷம் மழை கிடையாது, அதனால் தண்ணியே கிடையாதுங்க. அதனால் இருக்கிற கல்ச்சரையே நான் பண்ணிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த தண்ணியே மறுசுழற்சி பண்ணி மறுபடியும் எலா எறா வளர்த்துட்ருக்கேன். இது நாலாவது முறை இப்போ நான் இந்த சுழற்சியில் முறையில் செய்கிறேங்க. இது மாதிரி இதெல்லாம் நிறைய ப்ராப்ளங்கள் வரும்போது அதை சால்வ் பண்ணக்கூடிய கரெக்டான டெசிஷன் கரெக்டான டைமில் எடுக்கணுங்க. இது மாதிரி எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த தொழிலை வந்து நல்லா லாபகரமான கொண்டு போக பண்ணலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்கரிப்பூர் கிராமத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்து வரும் பணி நிறைவு பெற்ற துணை வேளாண்மை இயக்குனர் திரு சக்கரபாணி அவர்கள் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
நான் வந்து பிஎஸ்ஐஜி அக்ரி படித்து வேளாண் துறையில் வேளாண்மை அலுவலராக பணியில் சேர்ந்து துணை வேளாண்மை இயக்குனராக பணி நிறைவு பெற்று இப்போ மறுபடியும் இந்த சொந்த இடத்துலையே வந்து தங்கியிருக்குங்க. பணியில் இருக்கும் பொழுது நிறைய விவசாயிகளுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்யணும், செய்தால் நல்லது, லாபகரமாக இருக்கும், தனி பயிராக வைக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது வந்து இப்போ தான் கொஞ்சம் வந்து பாப்புலர் ஆகிருக்கு. நான் பணியிலேருந்து ஓய்வு பெற்றதுக்கப்புறம் சொந்த இடத்துலையே ஒருங்கிணைந்த பண்ணையை ஆரம்பிக்கலான்னு சொல்லி, அதுக்கு முன்னே மோனோ பயிர் கிராப்பு தாங்க, நெல், கரும்பு, மணிலா இந்த மாதிரி தான் பயிர் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதில் இயற்கையும் சீற்றத்தினால போதுமான வருமானம் இல்லாதனால ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு ஆரம்பித்தோங்க. ஏற்கனவே மாடு இருந்ததுங்க. அதை வந்து ஒரு லா வியாபார நோக்கத்தில் செய்யலாம்னு சொல்லி ஒரு இருபது மாடுங்களை வச்சு பால் கறந்து வெளியே அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தோம். கூட வந்து ஆடு, பரண் மேலே ஆடு, அந்த பரணைக்கும் கீழே நாட்டுக்கோழி, கசிவு நீர் குட்டை போட்டு அதில் வந்து மீன் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். தென்னந்தோப்பில் ஊடு பயிராக வந்து வாழை, வாழையிலேயே வந்து ஊடு பயிராக வந்து தீவன பயிரை போட்டு ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி, அதாவது ஒருங்கிணைந்த பண்ணைன்னா ஒன்றினுடைய கழிவு இன்னொன்றுக்கு வந்து இடுபொருள், அதுதான் அதனுடைய தாற்பயமே. அந்த மாதிரி செய்யும் பொழுது லாபகரமாக இருக்குங்க, நஷ்டன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்திலேயே வந்து இப்போது வந்து இறால், நன்னீர் இறாலை வந்து முதன்மைப்படுத்தி அதில் இருந்து மற்ற எல்லாத்தையுமே சேர்த்து செய்யலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி செய்துட்டு வரோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நன்னீர் இறால் வளர்ப்பு. அந்த நன்னீர் இறாலில் வெனாமின்னு ஒரு ரகம். இந்த ரகம் வந்து சாதா தண்ணியிலையும் வளரும், உப் நல்ல உப்பு தண்ணி ஐம்பது பிபிடி இருக்கிற உப்பு தண்ணியிலையும் வளரக்கூடிய ஒரு ரகங்க அது. நம்ம இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இது இன்ட்ரடியூஸ் ஆச்சு. இந்த ரகம் வந்து விவசாயிங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது நல்ல தண்ணியிலே நல்லா வரும். நல்ல தண்ணியில் வளர்க்கும் பொழுது இந்த இறால் வளர்த்ததுக்கப்புறம் அதே தண்ணியை வந்து மீன் வளர்க்குறதுக்கு மீன் வள ஒரு குட்டையில் விட்டு மீனை வளர்த்துக்கலாங்க. மீனுக்கு எந்த தீனியும் ஆகாரமும் தேவையில்லை. அந்த தண்ணியை மறுபடியும் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது நாம் எந்த விதமான இடுபொருளையும் போட வேண்டிய, அதாவது உரம், ரசாயன உரத்தை போட வேண்டியதில்லை. இந்த கழிவு நீரையே வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான உரமும் பூச்சி மருந்தும் இல்லாமல் பயிர் விளையுங்க. எல்லா பயிருக்கும் இந்த தண்ணியை பயன்படுத்தலாம். இப்போ இங்கே வந்து நான் வந்து தீவன பயிர், தீவனம், தென்னை, மல்பெரி இந்த பயிர்களுக்கு இந்த தண்ணி தான் பயன்படுத்தி தான் சாகுபடி செய்துட்டு வரோம். இந்த பகுதியில் வந்து மழை பெஞ்சு நாலு நாலு வருஷம் ஆகுது. பக்கத்தில் இருக்கிற இடமெல்லாம் குடிக்கவே தண்ணி இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற இந்த தண்ணி பாஞ்ச தென்னை மரம் வந்து பசுமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, காய்ச்சல எதுவும் கிடையாது. இந்த தண்ணி பாஞ்சில் வர தீவன பயிரும் வந்து எந்த விதமான உரமும் இல்லாத, உரம் போட்டு பயிர் சாய் சாகுபடி செய்தால் எப்படி இருக்குமோ அதை விட வந்து கூடுதலான மகசூல் கிடைக்குதுங்க. அந்த மாதிரி வரும்பொழுது நமக்கு செலவு இல்லாமல் வருமானம் மூணு மடங்கு ஆகுது. இறாலில் ஒரு வருமானம், அதே தண்ணியை பயன்படுத்தி மீனில் ஒரு வருமானம், அந்த தண்ணியை மறுபடியும் பயன்படுத்தி நம்ம விவசாயத்துக்கு சாகுபடி பயன்படு எந்த ப பயிர் வேணாலும் சாகுபடி செய்யலாம். ஆக இப்போ தண்ணி இருக்கிற பிரச்சனை இல்லை. ஒரே த இந்த கிணத்துல இருந்து எடுக்கிற தண்ணியை மூணு தடவை பயன்படுத்துகிறோம். அப்போ நமக்கு மூணு மடங்கு மகசூல் வந்து கூடுதலாக கிடைக்கும். நமக்கு என்ன பயிர் தேவையோ இல்லை என்ன செய்யணும்னு விரும்புகிறோமோ அதை சாகுபடி செய்யலாம். முதல் வந்து ப்ரியாரிட்டி வந்து ஃப்ரானு, நன்னீர் இறாலுக்கு வந்து முதல் உரிமை கொடுத்து அதை வளர்த்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன பயிர் தேவையோ நம்ம இடத்துல என்ன விளையுமோ அந்த பயிரை நம்ம இந்த தண்ணியை பயன்படுத்தி செய்தோம்னா லாபகரமாக இருக்கும். இப்போ ஒருங்கிணைந்த பண்ணைன்னும் போது இப்போ இங்கே இருக்கிறது வந்து இறால், இறால்லேருந்து மீன், மீன்லேருந்து வந்து தீவன பயிர் கொண்டு போகிறோங்க. அந்த தீவனத்துலேருந்து பசுமாடுங்களுக்கு தீவனமாக வருது. ஆட்டுக்கு வந்து பரண் மேலே ஆடு இருக்குது. அந்த ஆட்டுக்கும் வந்து தீவனம் வந்து இந்த தண்ணி மூலிமா விளைஞ்ச தீவன பயிர் தான் தீவனமாக கொடுத்துட்டு வருது. தீவன உற்பத்திக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. இயற்கையாக மானாவாரியாக வர மாதிரி வருது, இயற்கையாக வருது. அதே அதை சாப்பிடும்பொழுது அந்த கால்நடைங்க வந்து இளைப்பு இல்லாமல் அதுக்கு அதிகமான செலவும் கிடையாது. இப்போ நான் வச்சுருக்கிற மாட்டுங்களுக்கு, இந்த தற்சமயம் இருக்கிற மாட்டுங்களுக்கு வெளியே இந்த வாங்கி போடுற தீவனம் எதுவும் கிடையாது. இங்கே பில்லு இருக்கிற பில்லு தான் காலையில் கொண்டு போய் நிலத்துல வெளில கட்டிடுவோம். சாயந்தரம் வந்து பில்லு அறுத்துக்கிட்டு வந்து அதை இரவு தீனி கொடுக்க வேண்டியது பில்லை போட்டுடுவோம். இதுக்கே வந்து அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு பால் கறக்குதுங்க. இப்போ இந்த இங்கே என்கிட்ட இப்போ தற்சமயம் இருக்கிற அதிகப்படியான மாடுங்க வந்து நாட்டு மாடு. நாட்டு மாடுனா வடநாட்டு நாட்டு மாடுங்க. கிர் ரகம் தான் இப்போ எங்கிட்ட இருக்குது. இதை ஏ டு மில்காக கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு இயற்கை விவசாய சங்கம்னு வேட்டவலத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சங்கத்து மூலிமா சென்னைக்கு பால் எடுத்து கொடுத்து விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அது ஒரு சில இடைஞ்சல்கள்னால தற்சமயம் நிறுத்தி வச்சுருக்கு. அந்த இடைஞ்சல்லாம் களைய பார்த்து களைஞ்சதுக்கப்புறம் சங்கத்து மூலிமா நாங்கள் பால் அனுப்புறதுக்கு தயாராக தயார் பண்ணிக்கிட்டு வரோம். இங்கே என்னை சார்ந்து எங்கள் சங்கத்தில் வந்து ஒரு இரநூறு உறுப்பினருங்க இருக்காங்க. அந்த உறுப்பினர்களுக்கு நான் எப்படி விவசாயத்தை செய்யணும், இயற்கை முறையில் எப்படி செய்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஒருங்கிணைந்த முறையில் செய்தோம்னா நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் நடத்துகிறோம். அந்த மீட்டிங்கில் யாருக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தகவல், அதாவது அவங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாடல் ஃபார்ம் வந்து நான் வந்து என்னுடைய பணி நிறைவுக்கு அப்புறம் பொதுவாக எப்படி அமைச்சா எப்படி நான் இருக்கும் அப்படின்னு ஒரு மாடல் ஃபார்ம் மாதிரி இதை போட்டு சொல்லி அது இருக்கு. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். தினம் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் மினிமம் ஒரு நாளைக்கு வந்து இங்கே பா பார்த்துட்டு சந்தேகங்களை கேட்பாங்க. அவங்களுக்கு இப்படி செய்தால் லாபகரமாக இருக்குன்னு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்குங்க.